ரொம்ப ரொம்ப குறைவான பொருட்களை வச்சு குறைவான டைமில் ரெடி பண்ணுற மாதிரி ஒரு ஈஸியான ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சும் சாப்பிடலாம், ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாகவும் கொடுத்து விடலாம். ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் 3/4 கப்பு சீனி சேர்த்துக்கோங்க. கூடவே வாசனைக்காக 5 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை எவ்வளோக்கு முடியுமோ அவ்வளோக்கு நல்லா நைஸாக அரைச்சிடுங்க. இப்போ இதை நல்லா பவுடர் மாதிரி அரைச்சதுக்கு அப்புறமா இது கூட 2 முட்டையை அடித்து ஊற்றிக்கோங்க. இப்போ மறுபடியும் இதை நல்லா அரைச்சிடுங்க. இப்போ இதை ஒரு பக்கமாக வச்சுட்டு இன்னொரு பாத்திரத்தில் 2 கப்பு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. கூடவே 1/2 கப்பு ரவை சேர்த்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் சோடா உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே ஒன்று சேர கலந்து வர மாதிரி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல சீனியும் முட்டையும், அதை இப்போ சேர்த்துருங்க. கூடவே 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா கலருக்காக கொஞ்சமாக எல்லோ ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு ஃபுட் கலர் சேர்த்துக்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் சேர்க்காம கூட ரெடி பண்ணிக்கலாம். இப்போ கையால் மாவை நல்லா பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்துன்னா எக்ஸ்ட்ராவாக கொஞ்சமாக மைதா மாவு சேர்த்து நல்லா பிசைஞ்சிடுங்க. சப்பாத்தி மாவு பக்குவத்துக்கு பிசைஞ்சுக்கணும். இப்போ மாவை பிசைஞ்சிட்டு மூடி போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் இதை அப்படியே விட்டுடுங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறமா இது மாதிரி ஒரு விரிஞ்ச பிளேட்டில் கொஞ்சமாக நெய்யை ஊற்றிட்டு அதை பிளேட்டு முழுக்க தடவிடுங்க. இப்போ நம்ம விரவி ஊற வச்சுருந்தோம்ல அந்த மாவை இப்போ எடுத்து இந்த பிளேட்டு முழுக்க வச்சுட்டு நல்லா விரிச்சிடுங்க. 10 நிமிஷம் மாவை ஊற விட்டுருக்கிறதுனால அந்த ரவை நல்லா ஊறிட்டு மாவு இப்போ நல்லா கெட்டியாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கூட கிராக் இல்லாமல் இதை நல்லா விரிச்சிடுங்க. இது போல் நல்லா விரித்ததுக்கு அப்புறமா ஒரு ஷார்ப்பான கத்தி வச்சு இந்த மாதிரி பீஸ் மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஸ்கொயர் ஷேப்புக்கு கட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து டைமண்ட் ஷேப்பில் கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ண பீசஸை எடுத்துட்டு இந்த மாதிரி கத்தியால் ஒரு சின்ன கீறல் போட்டுக்கோங்க. ரொம்ப ஆழமாக கீறல் போடக்கூடாது, லைட்டாக கீறிக்கிட்டால் போதும். இது போலவே எல்லா பீசஸையும் கட் பண்ணிவிட்டு ஒரு தட்டில் எடுத்து வச்சுருங்க. இப்போ இதை ஒரு பக்கமாக வச்சுட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல அது எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா இது போல் எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. எண்ணெய்க்குள்ளே மூழ்கிற மாதிரி இருக்கணும். அதனால் எண்ணெய்க்குள்ளே எத்தனை வரைக்கும் சேர்த்துக்க முடியுமோ அத்தனை வரைக்கும் சேர்த்துக்கோங்க. எண்ணெயில் சேர்த்ததுமே கரண்டி வச்சு கலந்து விடக்கூடாது. கொஞ்ச நேரத்துக்கு அதை அப்படியே விட்டுடுங்க. தானாக எழுந்து மேலே வரும். அப்படி இல்லைன்னா லைட்டாக கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
எண்ணெயில் சேர்த்ததுமே கலந்து விட்டிங்கன்னா பிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்ச நேரம் நின்று பொரிய விட்டுட்டு அதுக்கப்புறமா இதை திருப்பி போட்டுக்கோங்க. இடையிடையில இது போல் திருப்பி விட்டு பொரிச்சு எடுங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் ஒரே மாதிரி பொரிஞ்சு வரும். லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சே பொரிச்சு எடுங்க. அப்போ தான் உள்ளே இருக்கிற மாவு எல்லாமே அழகாக வெந்து வரும். இதோட ஓரங்கள் எல்லாமே இந்த அளவுக்கு லைட்டாக செவந்து வர வரைக்கும் பொரிச்சு எடுங்க. அப்போ தான் ஓரங்கள் எல்லாமே சாப்பிட்றதுக்கு நல்ல மொறுப்பொறுப்பாகவும் உள்ளே நல்ல சாஃப்டாகவும் இருக்கும். இந்த அளவுக்கு செவந்ததுக்கு அப்புறமா இது எல்லாத்தையுமே எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துருங்க. எண்ணெய் எல்லாத்தையுமே வடித்ததுக்கு அப்புறமா வேறொரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இது போலவே மீதி இருக்கிறது எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா எண்ணெயில் சேர்த்து பொரித்து எடுத்துக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ஒரு வாரம் வரைக்குமே நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடலாம், கெட்டு போகாது. பொறுமையாக லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சே பொரிச்சு எடுங்க. இது போல் செவந்ததுக்கு அப்புறமா எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்து எல்லாத்தையுமே ஒரு தட்டில் போட்டுட்டு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு ஏர் டைட்டான டப்பா இல்லைன்னா பாத்திரத்தில் சேர்த்துட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப குயிக்காக ரெடி பண்ணுற மாதிரி ஈஸியாக டீ கடையில் கிடைக்கிற வெட்டு கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருக்கோம். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு கொஞ்சம் கூட மாறாமல் அப்படியே இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் வெஜிடேரியனாக இருந்தால் முட்டை இல்லாமல் எப்படி இந்த வெட்டு கேக்கை செய்கிறதுன்னு ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கேன். வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த வெட்டு கேக் ரெசிபி உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.